அனைவருக்கும் வணக்கம். இப்போ சில நாட்களாக திமுகவில் உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியோட அங்கே அவங்களோட அமைச்சர்கள் போல பல பேர் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அது அவங்கள தான் பேச ஆரம்பிக்கிறாங்களா இல்லை யாராவது வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி வற்புறுத்துறாங்களா அப்படிங்கிறது அந்த கட்சிக்குள்ளே தான் தெரியும். அதே சமயங்களில் பல ஆண்டுகளாக இந்த நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக பல ஆண்டுகளாக அடக்கி ஒடுக்கப்பட்ட ஒரு இனத்தில் ஒரு அங்கத்தினராக இந்த நாட்டில் ஆள வேண்டிய எல்லா தகுதியும் இருக்கிற ஒரு இனமாக இருக்கிறது வந்து தமிழர்கள். அந்த தமிழர்களே ஆதி தமிழர்கள் இந்த நாட்டை ஆளணும் அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே உண்டான ஒரு அடிப்படையாக மனசில் ஆள் மனசில் அமைங்கி கிடக்கிற அந்த ஒரு வேட்கையாக இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து தீனி போடுற அளவுக்கு தான் வந்து தமிழர்கள் எழுந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அண்ணன் thirumavalavan அவர்கள் ஒரு கட்சி ஆரம்பித்து அந்த கட்சி வந்து எப்போவுமே வந்து போராட்ட காலத்திலே நின்றுட்டு இருந்த கட்சி. அது 1999க்கு அப்புறம் தான் தேர்தல் அரசியலுக்கு வருது. தேர்தல் அரசியலுக்கு வந்து இதோட வந்து 25 ஆண்டுகள் ஆகுது ஏறக்குறைய. அந்த 25 ஆண்டுகளில் அவருக்கு வந்து ஒரு சரியான தளபதி இருந்தாங்களா அப்படின்னு கேட்டால் என்னோட பார்வைக்கு பல வகையில் இருந்திருக்கலாம். ஆனால் அரசியலில் இவருக்காக வந்து உண்மையிலேயே இந்த இனத்துக்காக, இவருக்காக, இந்த சமூகத்துக்காக, தமிழர்களுக்காக, தனது உரிமைக்காக பேசுறதுக்கு இவர் மட்டும்தான் வந்து பேசணுன்ற நிலையை இருந்த அந்த ஒரு காலகட்டத்தை தாண்டி அண்ணன் திருமாவளவனுக்காகவும் அந்த இன விடுதலைக்காகவும் நம்ம தமிழின விடுதலைக்காகவும் பேசுறதுக்கு ஒருத்தவர் அந்த இடத்துல அண்ணன் திருமாவளவனுக்கு தளபதியாக கிடைச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத தான் நான் வந்து பார்க்குறேன். அதுவும் 25 ஆண்டுகள் கழிச்சு. அப்படி யாருங்க கிடைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா தான். இப்போ சமீபத்தில் அவர் வந்து இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் வந்து துணை பொதுச் செயலாளராக கொடுத்த போது எல்லார் மாதிரி எனக்குமே வந்து என்ன அது திடீர்னு பணம் இருக்குங்கிறதுனால அங்கே வந்து கொடுத்துட்டாங்களா அப்படின்ற எண்ணங்கள் எனக்கே இருக்க தான் செய்தது. ஆனால் காலப்போக்கில் வந்து பார்க்கும்போது அது வந்து சரியான ஒரு நிகழ்வாக தான் இருக்கும். ஏன்னா அதுக்காக தான் வந்து அண்ணன் thirumavalavan அவர் வந்து தேர்ந்தெடுத்திருப்பாரோ அப்படின்னு கூட தோணுது. இப்போ பாருங்க, இந்த திராவிடர்கள் அப்படிங்கிறவங்க இந்த திராவிட கட்சிகளில் அந்த பேரை தாங்கிக்கிட்டு தமிழர்கள் எத்தனை பேர் அந்த கட்சியில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இப்போ உதாரணத்துக்கு சொன்னோம்னா முன்னாள் அமைச்சர்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து இந்த நாட்டில் வந்து ஐயா உதயநிதி ஸ்டாலின் வந்து முதலமைச்சர் ஆகலைன்னா இந்த நாட்டில் வேறு எதுவுமே வந்து நடக்காத மாதிரியும், சூரியன் வந்து உதிக்காத மாதிரியும், இங்கே நிலா வந்து வராத மாதிரியும், மழைலாம் வந்து பொய்த்து போயிடுங்கிற மாதிரியும், இங்கே அடுத்த வேலை சோத்துக்கே வழி இல்லாமல் போயிடுங்கிற மாதிரி ஏதோ மன்னர் பரம்பரையில் வந்தாப்புல எப்படியாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து நம்ம முதலமைச்சர் ஆக்குங்க ஐயா, நீங்கள் தான் ஐயா எங்களுக்கு வந்து முதலமைச்சரை காட்டணும், உங்கள் குடும்பம் இல்லாட்டினா நாங்கள் எப்படியா இருப்போம் அப்படிங்கிற அளவுக்குலாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் வெளியில் வந்து எப்படி பேசுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்கள் சாதிலாம் தெரியுமாங்க, யார்கிட்ட? அந்த கட்சியில் இவருக்கு விசுவாசமாக இருக்கவங்கள்ட்ட அப்படிதான் பேசுகிறாங்க, பேசி இருக்கிறாங்க. நான் பார்த்துருக்கிறேன். நம்ம வந்து பேரை குறிப்பிட்டோம்னா தர்ம சங்கடம் ஆகிடுங்கிறதுனால நம்ம வந்து பேரை குறிப்பிட்டாமல் சொல்கிறோம். இது அவங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த கட்சியில் ஆண்டான் அடிமை அப்படின்ற ஒரு தன்மையிலலாம் அவங்க வந்து வெளியிலேயே சொல்லாமல் இருந்தாலும் கூட, சமூக நீதினு பேசினாலும் கூட, இது போலலாம் வந்து பல நிகழ்வுகள் வந்து நடந்துக்கிட்டு தான் இருந்திருக்கு. இன்னைக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்குது, நடந்திருக்கு. அதையும் வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதை ஒரு எல்லாருமே சகித்து போயிட்டு இருந்த சமயங்களில் அதை வந்து எதிர்த்து முதல் முதலாக வந்து எனக்கு தெரிஞ்சு விசிகாவிலிருந்து ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் அண்ணன் திருமாவோட ஆதரவோட அவர் தான் வந்து தட்டி கொடுத்து நீ பேசுகிற தம்பி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கூட சொல்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு கூட எனக்கு தோணுது. இது என்னோட கருத்தாக நான் சொல்கிறேன். ஏன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா பட்டை கிளப்புறாப்புல. எல்லா செய்திகள்லையும் அவர் கேட்குற கேள்விக்கு மறுத்து யாரும் வந்து பேசுறதுக்கோ, இங்கே வந்து திராவிடம் தாங்க, இந்த மாதிரி நாங்கள்லாம் வந்து இங்கே நாங்கள் இல்லைன்னா நீங்களாம் யாருமே வாழ்ந்துட முடியாதுங்க அப்படின்னு பேசினவங்கெல்லாம் எதுவுமே பேச முடியாத அளவுக்கு எல்லாத்தையும் பொத்திக்கிட்டு வாயெல்லாம் இருக்கிற நிலைமைக்கு வந்து இன்றைக்கி வந்து அவரோட கேள்விகள் அப்படி இருக்குது. இப்போ அப்படிதாங்க நேற்று வந்து என்னென்னா, நேற்றா இன்னைக்கு காலையிலேயும் தெரில, ஆ ராசா அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது இப்போ ஆதவ் அர்ஜுனா பேசுறது வந்து ஒரு முதிர்ச்சியே இல்லைங்க. அவர் வந்து புதுசாக சேர்ந்தவர் மேலே வந்து thirumavalavan வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிடுறாங்க. அதுக்கு பதில் சொன்ன ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு பாருங்க, பட்டை கிளம்பிட்டாப்புல, அழகா சொல்றாப்புல, முதிர்ச்சி அரசியலில் முதிர்ச்சி என்பது என்ன அப்படின்னு கேட்குறாரு. கேட்டு சொல்றாரு, இங்கே ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு அறுதி பெரும்பான்மையாக வெற்றி பெற்றுட்டாரு. அறுதி பெரும்பான்மையாக வெற்றி பெற்றாலும் கூட தனது கூட்டணி கட்சியை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து துணை முதலமைச்சர் கொடுத்தாரு, அதுதாங்க அரசியலில் முதிர்ச்சி அப்படின்னு சொல்லி பொட்டல் அடிக்கிறாப்புல, பட்டுன்னு சொல்லிட்டாப்புல. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து புதிய தலைமுறையில் 6 மணிக்கு வந்து ஒரு பேட்டி வருதுன்னு சொல்லி அதோட முன்னோட்டம் வந்து போட்டு காட்டினாங்க. அதை பார்த்தீங்கன்னாலும் பட்டை கிளப்புது. இப்போ எந்த வித கேள்வியும் அவர் வைக்கிற கேள்விக்கு வந்து பதிலே சொல்ல முடியல. இப்போ எங்களோட வாக்குகள் விழுந்து தானே நீங்கள் வந்து வாங்கிய வென்றக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு இருக்கும்போது, ஏங்க நாங்கள் வந்து எங்களுக்கான வாய்ப்பு வேணும், நாங்களும் வந்து எழுந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டாலே அது வந்து பாஜக தான், பாஜகவின் குரலாக தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் பேசுறது எப்படி தெரியுமாங்க இருக்குது? ஐயா hraja வந்து யாராவது பிஜேபி வந்து எதிர்த்து பேசிட்டாங்கன்னா அவர் சொல்லுவார் தெரியுமா, அந்த ஆன்டி இந்தியன்னு, அது போல தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து அதில் பேசியிருக்கிறாப்புல. இப்படி பல விதத்தில் நம்ம வந்து பார்க்கும்போது எப்போதுமே எந்த கட்சியாக இருக்கலாம், எந்த இயக்கமாக இருக்கலாம், அதில் வந்து அவங்களே அவங்களுக்காக பேசிகிட்டே இருக்க முடியாதுங்க. எத்தனை வருஷம் பேச முடியும்? ஒரு பல ஆண்டுகள் வந்து நமக்கே நம்ம வந்து பேசணும் அப்படின்னா சரி வராது. ஒருத்தவங்க பேசணும், இன்னொருத்தவங்க செயல்படுத்தணும். அது போல் இன்றைக்கி அதில் இருந்திருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல பேர் இருந்திருக்காங்கன்னா அவங்க கட்சியில் வந்து சொன்னாலும் கூட, இப்போ வந்து திமுக அப்படின்னு நீங்கள் வந்து வந்து அதில் வந்து பார்க்கும்போது திமுக எதிர்த்தோ இல்லை திமுகவோட அந்த கருத்தில் முரண்பட்ட எதுவும் பேச மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க, சமூக நீதி அப்படிம்பாங்க.
அந்த சமூக நீதி கருத்தை வந்து ஆ ராசா வந்து பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பேசும்போது அதுக்கு ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்கிறாங்க, சமூக நீதி அதெல்லாம் வந்து திமுக தான் பேசுது, திமுக அதெல்லாம் இருக்கு அப்படின்னா ஏங்க இந்த அளவு பதறணும்? இங்கே வந்து பெரம்பலூர்லேயே வந்து ஐயா ஆ ராசா வந்து தேர்தலில் நின்று இருக்க வேண்டியதானே, ஏன் இந்த தொகுதியை விட்டுட்டு வந்து இவரோட சொந்த தொகுதியை விட்டுட்டு வெளியில போய் அவர் நிற்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வைக்கிற கேள்வியெல்லாம் முழுமையாக பார்க்க போகும்போது ஒரு அறிவார்ந்த கேள்விகளாக இருக்குது. அதே சமயங்களில் ஒரு 20-25 ஆண்டுகள் கழித்து அந்த கட்சிக்கு அண்ணன் thirumavalavan உக்கு ஒரு சிறந்த தளபதி கிடைச்சிருக்கிறாங்க அப்படின்னு தெரியுது. ஏன்னா இவங்க எது பேசினாலும் சரி அதுக்கெல்லாம் வந்து முட்டு கொடுத்துக்கிட்டு இல்லை அப்படி கூட சொல்லுவோம்னா விட்டு கொடுக்காம கூட எல்லாத்துக்குமே வந்து பொறுத்து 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 போயிட்டு இருந்தாங்க. இப்போ இது போல ஒரு ஆட்கள் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் மதுவிலக்கு மாநாடு அப்படின்ற ஒரு பிரச்சனை இல்லை, இப்போ அண்ணன் thirumavalavan வந்து வீரியமாக இறங்கியிருக்கிறாரோ அப்படின்னு கூட எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ வந்து கொடி வந்து அங்கே ஏற்றும் போது மதுரையில் அதை மேற்கொண்டு வந்து ஏற்ற முடியாமல் வந்து தொல்லை கொடுத்தாங்க அப்படின்லாம் சொல்லி வந்து பேசும்போது பார்க்கும்போது நமக்கு கஷ்டமாக இருந்துச்சு. தமிழ் குடிங்க இந்த மண்ணுக்கு சொந்தமான குடி, அதுதான் வந்து இந்த மண்ணை ஒரு காலத்தில் ஆண்டுகிட்டு இருந்த ஒரு குடியாகவும் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் அப்படிங்கிறத தன்னை இன ஓர்மையை வந்து விட்டுட்டு அது வந்து ஒரு சாதியக்குள்ள நீ ஒரு சாதி நான் ஒரு சாதி நீ ஒரு சங்கம் வச்சுக்க அப்படின்னு சொல்லி ஆளுக்கு ஆள் ஒரு சங்கத்தை வச்சு பிரிச்சுக்கிட்டு அது இன்னைக்கு வந்து அங்கமே இல்லாத அளவுக்கு யார்கிட்டே போய் ஒரு பங்கமாக போய் நின்றுட்டு இருக்கு பாருங்க. அந்த நிலையில மாற்றணும்னா நமக்கெல்லாம் என்ன தெரியணும், அண்ணனோ தம்பியோ பா நீ விடுதலை சிறுத்தையா நீ ஒரு 2 வருஷம்ப்பா, நாம் தமிழரா நம்ம ஒரு 2 வருஷம்ப்பா, அடுத்து வந்து சுழற்சி முறையில் இன்னொரு பாட்டாளி மக்கள் கட்சியா நீ ஒரு 2 வருஷம்ப்பா அப்படின்னு சொல்லி நம்ம தமிழர்கள் அந்த இடத்துல வந்து ஆண்டுகிட்டு வரணும். அது போல தான் கூட்டணி கட்சியாக இருக்கும், அது போல தான் கூட்டணியோட தர்மமாக இருக்கும். ஏன்னா ஓட்டு வாங்கும்போது நம்ம எல்லாருமே சேர்ந்து வாங்கணும் அப்படின்ற அந்த ஒரு தூய எண்ணத்தில் இருந்தாலும் கூட அதுக்கப்புறம் ஓட்டு வாங்கினதுக்கப்புறம் இல்லைங்க நான் உங்கள்கிட்ட 2 சீட்டு கொடுத்துட்டேன் நீங்களாம் அதெல்லாம் எதிர்த்தே பேசக்கூடாதுங்க அப்படிலாம் பேசி திமுக பல பேர் பேசும்போது அது கேட்கும்போது ரொம்ப ஒரு என்னடா இது சமூக நீதின்றாங்க இப்பெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெளியில இருக்கிற மக்களை சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பெல்லாம் கேட்குறாரு பாருங்க, ஒரு நடிகர் இந்த நாட்டில் அடுத்த துணை முதல்வர் ஆகலாம் அப்படிங்கும்போது மக்களுக்காக உழைத்த தலைவர் எங்கள் தலைவர் thirumavalavan வந்து ஆகக்கூடாது அப்படிங்கிற அந்த கேள்வியில் சத்தியமாக நியாயம் இருக்குங்கிறத நான் உணர்றேன். பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் அதான் தோணும். ஏன்னா இல்லை நீங்கள் வாழ்ந்த வாக்கு வாங்கி நீங்கள் வந்துடலாம் அப்படிலாம் கூட நீங்கள் சொன்னாலும் கூட அந்த கூட்டணிங்க தர்மம்ங்கிறதே கூட்டணிங்கிறதே என்ன? இப்போ வந்து நம்ம வந்து மத்தியில் வந்து இப்போ என்ன சொல்ல போனால் ஒன்றியம்னு சொல்லணுமா? சரி, இங்கே வந்து ஒன்றிய கட்சிகளில் நீங்கள் வந்து எல்லாருமே இந்திய கட்சிகளோட சேர்ந்து கூட்டணி வச்சுட்டாலும் கூட அதுக்கப்புறம் உங்களுக்கான மந்திரிகள்லாம் வாங்கிறீங்களா அங்கே? அது வாங்கி தானே வந்து அந்த 2G என்னென்னலாம் வந்துச்சு பாருங்க, அப்படிலாம் வாங்க தெரியுதுல்ல. அப்போ வந்து இங்கே தமிழ்நாட்டிலேயும் அது போல இருக்கணுமா இல்லையா?
அது உங்களுக்கு வந்தால் வந்து அது வந்து ரத்தம், அடுத்தவனுக்கு வந்து தக்காளி சட்னிங்கிற மாதிரி ஒருத்தவங்க வந்து ஒரு எதிர்கருத்து இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து எடுத்து வச்சாலே அந்த எதிர்கருத்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வந்து முடக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண ஆளாக இருந்தால் அச்சப்படுத்துவாங்க. அண்ணன் thirumavalavan உம் சரி தமிழினமும் சரி என்னைக்கும் யாருக்கும் அச்சப்படாதுங்கிறதுனால என்ன செய்கிறாங்க, அவதூறுகள் அள்ளி வீச ஆரம்பிச்சிட்டாங்க ஆதவ் அர்ஜுனா மேலாம். ஆனால் இது வந்து ஆதவ் அர்ஜுனாவாக தான் பேசியிருப்பாரா அப்படின்னா அவருக்கு கருத்துக்கள் நிறைய இருந்திருக்கும், ஆனால் அவராக தான் பேசியிருப்பார் அப்படிங்கிறதுல என்னால் முழுசாக நம்ப முடியல. அண்ணன் thirumavalavan அவர்களே வந்து உன் கருத்தை நீ துணிச்சலாக வை அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லா விஷயத்தையுமே வந்து அண்ணனே பேசிட்டு இருக்க முடியாது இல்லையா, அதனால பேசியிருக்கிறாரு. எப்படியோ இந்த நாட்டில் வந்து சமூக நீதி வரணும், எல்லாரும் சமமாக இருக்கணும். இப்போ யாரும் வந்து மேன்மையாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனையோ இல்லை கீழே இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் நினைக்காம நீயும் நானும் சமம் அப்படிங்கிற சமத்துவம் சமதர்மம் இங்கே வரணும். இது போல் தளபதிகள் ஒவ்வொரு கட்சியிலையுமே வந்து உருவாவாங்க, அவங்க இருப்பாங்க, ஒரு சமயத்தில் தான் வெளிப்படுவாங்க. அது போல் வந்து நாம் தமிழர் கட்சியிலையும் கூடிய விரைவில் வந்து பல நல்ல மாற்றங்கள்லாம் வரும், பல நல்ல நிகழ்வுகள் வருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. தமிழர்கள் அனைவருமே வந்து ஒன்றிணைத்து நிற்கணும், நிற்பாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அது வந்து எனக்கு காலமே அதை உண்டு பண்ணும். இப்போ வந்து ஒன்று ஒன்றா வர ஆரம்பிக்குது பாருங்க. இப்போ ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் ஆகிறதுலையும் சரி, இல்லை அவரே வந்து மக்கள்லாம் வாக்களிச்சா அவர் வந்து முதலமைச்சர் ஆனாலும் கூட நமக்கு அதில் வந்து பெரிய ஒரு முரண்பாடெல்லாம் கிடையாது. அதே சமயங்களில் அந்த கருத்துக்கு எதிர்கருத்து வச்சு நாங்கள் வந்து வென்று வரணும், நாங்கள் எங்களுக்கு வந்து ஆட்சியில் வந்து அதிகாரத்தில் வந்து எங்களுக்கு பங்கு வேணும் அப்படின்னு கேட்டாலே பிஜேபியின் குரலாக தான் ஒழிக்கிறீங்க, உடனடியாக அவர் வந்து கட்சியிலேருந்து நீக்குங்க, அவர் மேலே வந்து நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்கிறது எந்த வித போக்கு? இதான் சமூக நீதியா? இன்னும் நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம்.